புதிய ஏற்பாட்டில் ஒரு பலி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பலிக்கு பேரே ஜீவ பலி. இது முரண்பாடான வார்த்தை. பலினாலே கொல்றது. ஆனா இங்க என்ன சொல்றாரு? ஜீவ பலி. அப்ப என்ன அர்த்தம்? பலிபீடத்து மேல ஒண்ணு வச்சுட்டா, மகனே நீ சொல்றதெல்லாம் ஒண்ணு இல்ல, உன்னை போட்டு தள்ள போறோம், நீ அவுட்டு, அவ்வளவுதான். அதுக்கு பேரு தான் பலி. ஜீவ பலினா என்ன அர்த்தம் தெரியுமா? ஜீவனோட இருப்பேன், ஆனா நான் நினைக்கிறத செய்ய மாட்டேன், அவர் நினைக்கிறத செய்வேன். நீ மட்டும் என்கிட்ட வந்துட்டேன்னு வையேன், உன் வாயால நான் பேச விரும்புறேன், உன் கண்ணால நான் பார்க்க விரும்புறேன், உன் கையால நான் தொட விரும்புறேன். நீயே ஜீவ பலியா வந்துரு, உனக்குள்ள இருந்து நான் உன்னை இயக்க விரும்புகிறேன். இனி நீ அல்ல, நான் உன்னை இயக்கணும். யோவானுக்கு இந்த வெளிப்பாடு இருக்குது. ஒன்னு யோவான் நாலு நாலு வாசிங்க. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் யாரா? பாருங்க, அவ்வளோ பெரிய தேவன், உலகத்தை விட பெரியவர் இப்ப யாருக்குள்ள இருக்கிறாரா? எங்களுக்குள்ள இருக்கிறாரு, எங்களுக்குள்ள இருக்கிறாரு. மாநிலத்திலேயே முதல் அமைச்சர் எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாருன்னா எவ்வளவு பெருமைப்படுறோம். அவர் எங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறாரு. நான் சொல்றேன், உலகத்தையே உண்டாக்குறவர் உங்க சரீரத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கிறாரு. உலகத்திலும் இருக்கிறவனிலும் பெரியவர் உங்களில் இருக்கிறார் என்கிற வெளிப்பாடு. அது எவ்வளோ எவ்வளோ ப்ரெஷியஸ் திங், அது எவ்வளோ பெரிய ப்ரிவிலேஜ், அது எவ்வளோ பெரிய கிருபை. அவரே எனக்குள் இருக்கிறார், எனக்காக அல்ல. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். பழைய ஏற்பாட்டில் பேசுறார். கர்த்தர் எனக்காக செய்வார். நீர் எங்களோடு இருந்தால், நீர் எங்களோடு வந்தால், நீர் இந்த ஊருக்கு வந்தால், நீர் என் பிள்ளையை தொட்டால். இங்க சொல்றாரு, நீங்களாம் கேட்க வேண்டாம், அவரே உங்களை சூஸ் பண்ணி உள்ள வந்துட்டு நான் உன்னை விட்டு போக மாட்டேன், உன்னை கைவிட போவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லைன்னு உள்ள வந்து உட்கார்ந்துட்டு நானே உன்னிலிருந்து கிரியை செய்வேன் என்று சொல்லுகிறார். இப்போ நான் சொல்லட்டுமா, ஆண்டவர் உங்களுக்கெல்லாம் செய்யறதுக்காக வரல, உங்க மூலமா நிறைய பேருக்கு செய்யறதுக்காக வந்திருக்கிறார். இந்த காலம் ஆண்டவரே அவங்களுக்கெல்லாம் செஞ்சீங்க, எனக்கு செய்வீங்களான்னு கேட்கிற காலம் இல்லை. என் மூலமா யாருக்கெல்லாம் செய்ய போறீங்க? ஆண்டவர் சொல்றார், உங்களுடைய சரீரங்களை உங்கள் சரீரங்களை நீதியின் ஆயுதங்களா யாருக்கு கொடுத்துருங்கன்றார். வெயிட், புதிய ஏற்பாட்டுல ஒரே ஒரு பலியை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பேர் ஜீவ பலி. பழைய ஏற்பாட்டுல நிறைய பலி இருக்கு. புதிய ஏற்பாட்டுல ஸ்தோத்திர பலி, ஜீவ பலி, இது ரெண்டு தான் இருக்கும். அந்த ஜீவ பலி என்னன்னு சொல்றாருன்னா ரோமர் பன்னெண்டுல சொல்றாரு. ரோமர் பன்னெண்டு ஒன்னாம் வசனத்துல இருந்து வாசிங்களேன். உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு வேண்டிக் கொள்ளுகிறேன். பியூட்டிஃபுல், கவனிங்க. Real worship, real worship, true worship, புத்தியுள்ள ஆராதனைங்கிறார். ஆராதனை, ஆராதனையில பலி சம்பந்தப்பட்டிருக்குது. பழைய ஏற்பாட்டுல பலினா தான் ஆராதனை. ஓகே, நீங்க கொண்டாந்து உங்களுடைய ஆஃபரிங்ஸ், உங்களுடைய முதற் பலன்களை, உங்களுடைய பறவையை பலி செலுத்துவாங்க, ஆடை பலி செலுத்துவாங்க, புறாவை பலி செலுத்துவாங்க. பலி செலுத்துங்கள். அப்ப சாக்ரிஃபைஸ் பிகம்ஸ் ஆஃபரிங். ஓகேங்களா? பலி காணிக்கை ஆகிறது, அது தேவனுக்கு ஆராதனையாக மாறுகிறது. கவனிங்க, கவனிங்க, இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. புதிய ஏற்பாட்டுல ஒரு பலி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பலிக்கு பேரே ஜீவ பலி.
இது முரண்பாடான வார்த்தை. பலினாலே கொல்றது. ஆனா இங்க என்ன சொல்றாரு? ஜீவ பலி. அப்ப என்ன அர்த்தம்? பலிபீடத்து மேல ஒண்ணு வச்சுட்டா, மகனே நீ சொல்றதெல்லாம் ஒண்ணு இல்ல, உன்னை போட்டு தள்ள போறோம், நீ அவுட்டு, அவ்வளவுதான். அதுக்கு பேர் தான் பலி, உன்னை கொல்ல போறோம். இங்க என்ன சொல்றாருன்னா, ஜீவ பலின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஜீவனோடு இருப்பேன், ஆனா நான் நினைக்கிறத செய்ய மாட்டேன், அவர் நினைக்கிறத செய்வேன். எனக்கு ஜீவன் இருக்கும், ஆனா என்னை இயக்குகிறவர் அவர். இப்போ உண்மையான ஆராதனைன்றது நீ காணிக்க கொடுக்கறது மாத்திரம் இல்ல, உண்மையான ஆராதனை உன்னையே கொடுக்கறது. இப்ப உன்னையவே நீ ஜீவ பலி என்ன பண்ணின்றாரு, கொடுத்துரு. இப்போ ஒரு பலி கொடுத்தா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பலியை சாப்பிட்டுருவாங்க. இப்போ உயிரோட கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? யூஸ் பண்ணுவோம். உயிரோட, அதாவது ஒரு கோழி ஒரு ஆட்டை அடிச்சுட்டா பிரியாணி, அடிக்கலைன்னா நம்ம வளர்த்தலாம்ல, நம்ம வளர்த்தலாம், அந்த ஆட்டை நம்ம பெருக்கலாம், அந்த ஆடை வச்சு பல ஆடை நம்ம குட்டி போட வைக்கலாம். ஆனா இங்க நம்மளை பத்தி பேசும்போது ஜீவ பலின்றார். அப்ப என்ன சொல்றாருன்னா, உன்னை கொடுத்துட்டு நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிறேன்றாரு. Can I use your hand? Can I use your eyes? Can I use your mouth? நீ மட்டும் என்கிட்ட வந்துட்டேன்னு வையேன், உன் வாயால நான் பேச விரும்புறேன், உன் கண்ணால நான் பார்க்க விரும்புறேன், உன் கையால நான் தொட விரும்புறேன். நீயே ஜீவ பலியா வந்துரு, உனக்குள்ள இருந்து நான் உன்னை இயக்க விரும்புகிறேன். இனி நீ அல்ல, நான் உன்னை இயக்கணும். ஆமென்.